வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா என்கிற சிவ சண்முகம் அவர்களை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்று மாலை விக்கிரவாண்டி நகரத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
ப்ளீஸ் பேரிகேட் எடுத்துருங்க, லேடிஸ் விடுங்க. நீங்க கொஞ்சம் ஜென்ஸ் எல்லாம் கொஞ்சம் நவுந்து போங்க, தயவு செய்து கொஞ்சம் நவுந்து போங்க. லேடிஸ் விடுங்க, மகளிரை விடுங்க.
நடைபெறவுள்ள இந்த இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அன்னியூர் சிவா என்கிற சிவசண்முகம் தமிழக முதல்வர் அவர்களின் நல்வாழ்த்துக்களோடு வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவரை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்வதற்காக, லட்சக்கணக்கான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்வதற்காக உங்களை நாடி வந்திருக்கிறோம். இந்த தொகுதியில் ஏற்கனவே மாவட்ட செயலாளராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்த அண்ணன் பொன்முடி அவர்களின் அன்புக்கு பாத்திரமான புகழேந்தி அவர்கள் காலமானதை அடுத்து இந்த இடைத்தேர்தல் வந்திருக்கிறது. அது ஏற்கனவே நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளரை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறீர்கள். அவர் இல்லை என்கிற நிலையிலே நடைபெறவுள்ள இந்த இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மீண்டும் அண்ணன் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களோடு களம் காண்பவர் நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள். ஆகவே அவரையும் நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை. ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூன்றாண்டு கால ஆட்சிக்கு நற்சான்று வழங்கக்கூடிய வகையிலே, பாராட்டு சான்றிதழ் வழங்கக்கூடிய வகையிலே, இந்த ஆட்சி மக்களுக்கான நல்லாட்சி என்று வாழ்த்தக்கூடிய வகையில இவருடைய வெற்றி அமைய வேண்டும். அதற்காகத்தான் உங்களை நாடி வந்திருக்கிறோம். இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளரை நிறுத்தவில்லை. இடைத்தேர்தலில் இதுவரையில் அதிமுக பின்வாங்கியதில்லை. எல்லா தேர்தல்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு கட்சி இன்றைக்கு எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுக வேட்பாளரை நிறுத்துவதற்கே தயங்குகிறது, பின்வாங்குகிறது என்றால் அவர் யாருடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறார், எப்படி அவர் இயங்குகிறார் என்பது கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. கட்சி என்றால் தேர்தலில் இருக்க வேண்டும். அது பொது தேர்தலாக இருந்தாலும் இடைத்தேர்தலாக இருந்தாலும். அதுவும் அதிமுக என்பது ஆண்ட கட்சி, இன்றைக்கு எதிர்கட்சி.
வெற்றியோ தோல்வியோ தேர்தலை சந்திக்க வேண்டும். ஆனால் சந்திக்கவில்லை, வேட்பாளரையே நிறுத்தவில்லை. இதில் சூது இருக்கிறது, சூழ்ச்சி இருக்கிறது என்பதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. பாரதிய ஜனதாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு அணியிலே இருக்கிறார்கள். அதே அணியிலே இருந்த கட்சி தான் அதிமுக. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில், சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இப்போது அவர்கள் தனித்தனியே நின்றார்கள். நாற்பது தொகுதிகளிலும் படு தோல்வியை சந்தித்தார்கள். அவர்கள் என்ன கணக்கு போட்டு தனித்தனியாக பிரிந்து நின்றார்கள் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். அதனால்தான் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து அதிமுக விரித்த வலையிலே விழாமல் திமுகவுக்கு எதிராக வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டம் போட்டு செயல்பட்ட நிலையில அதையெல்லாம் மக்கள் புரிந்து கொண்ட ஒரு சூழலில்தான் நாற்பதுக்கு நாற்பது, நூற்றுக்கு நூறு வெற்றியை திமுக கூட்டணிக்கு தமிழ்நாட்டு மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். இது சாதாரணமான ஒரு தீர்ப்பு அல்ல. இந்தியா முழுவதும் இருபத்தி எட்டு கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்தியா கூட்டணி என்று ஒரு பெரிய மெகா கூட்டணியை நாம் உருவாக்கினோம். ராகுல் காந்தி எடுத்துக்கொண்ட முயற்சி, அதைவிட தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எடுத்த முன்முயற்சி, அதனால் மம்தா பானர்ஜி உள்ளிட்ட அனைவரும் இணைந்து இருபத்தி எட்டு கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்தியா என்கிற பெயரிலேயே ஒரு கூட்டணியை உருவாக்கி ஆங்காங்கே மாநிலவாதியாக தேர்தலை சந்தித்தோம். ஆனால் எந்த மாநிலத்திலும் நூற்றுக்கு நூறு வெற்றி இல்லை. உத்தரப்பிரதேசத்திலோ மேற்கு வங்கத்திலோ அல்லது வட இந்திய மாநிலங்கள் எந்த ஒரு மாநிலத்திலுமோ நம்முடைய கூட்டணியில் இடம்பெற்றுள்ள எந்த கட்சியும் எந்த கூட்டணியும் நூற்றுக்கு நூறு வெற்றி பெறவில்லை. இந்தியாவிலேயே நூற்றுக்கு நூறு வெற்றி பெற்ற கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி. அப்படி ஒரு மகத்தான வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் திமுக கூட்டணிக்கு, அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான கூட்டணிக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்றால் இந்த கூட்டணியின் மீது உள்ள நம்பிக்கை, எல்லாவற்றையும் விட அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் மீது உள்ள நம்பிக்கை. அதனால்தான் பிஜேபியோடு நாங்கள் இல்லை, சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த இஸ்லாமியர்களே, கிறிஸ்தவர்களே, ஒடுக்கப்பட்ட தலித் மக்களே, எங்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்று அந்த சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகளையும் தலித் வாக்குகளையும் குறிவைத்துதான் அதிமுக தனியே வந்து தேர்தலை சந்தித்தது.
ஆனாலும் மக்கள் விழிப்பாக இருந்தார்கள். ஒரு இடத்தில் கூட அதிமுக வெற்றி பெற முடியவில்லை. அவர்களால் திமுக அணிக்கு விழவிருந்த வாக்குகளை சிதறடிக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வாக இருக்கிறார்கள், அரசியல் புரிதலோடு இருக்கிறார்கள் என்பதுதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் தீர்ப்பு என்பதை நம்மால் உணர முடிகிறது. அப்படிப்பட்ட அதிமுக இந்த முறை ஏன் தனியே நிற்கவில்லை? ஒரே ஒரு தொகுதி இடைத்தேர்தல், அதிமுகவுக்கும் இங்கே வாக்கு வங்கி இருக்கிறது. இப்போது யாருக்கு இந்த வாக்குகளை அதிமுக வாக்காளர்கள் அளிக்கப் போகிறார்கள்? எடப்பாடி அவர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வழிகாட்டி இருக்கிறார். அதிமுகவை நம்பியிருக்கிற மக்களை அம்போ என்று நடுத்தெருவிலே விட்டிருக்கிறார். இதுதான் எடப்பாடி அவர்களின் தலைமை பண்பு என்பதை அதிமுக வாக்காளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து அதிமுகவுக்கு வாக்களித்து வரக்கூடிய மக்களை நடுத்தெருவிலே விட்டிருக்கிறார். இப்போது நீங்க யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? திமுகவிலிருந்து உருவானதுதான் அதிமுக. இருந்தாலும் இரண்டு கட்சிகளின் அடிப்படை கொள்கை சமூக நீதி. இரண்டு கட்சிகளுக்குமான கோட்பாட்டு ஆசான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா. அந்த வகையிலே அரசியல் ரீதியாக திமுகவை எதிராக பார்த்தாலும் கூட, தேர்தல் அரசியல் அடிப்படையிலே பகையாக பார்த்தாலும் கூட, கொள்கை அடிப்படையிலே திமுக அதிமுக இரண்டும் ஒன்று என்று புரிதல் அதிமுக வாக்காளர்களுக்கும் உண்டு, அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கும் உண்டு. நம்முடைய கொள்கை பகை பாஜக தான். நீட் வேண்டாம் என்று தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் சொல்லுகிறோம். திமுகவும் சொல்லுகிறது, அதிமுகவும் சொல்லுகிறது. ஆனால் பாஜக சொல்கிறதா? ஏன் பாஜக சொல்லவில்லை? சமூக நீதியில் அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது. இடஒதுக்கீட்டு கொள்கையில் அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இடஒதுக்கீட்டு கொள்கையால் தான் இந்த ஏழை எளிய மக்கள் கல்வி பெற்று வேலைவாய்ப்பு பெற்று தலைநிமிர்ந்து நடக்க தொடங்கி இருக்கிறார்கள். இது அவர்களின் எதிர்காலத்திற்கு பெரிய ஆபத்து என்று கருதுகிறார்கள். ஆகவே இடஒதுக்கீடே கூடாது என்று கருதுகிற கட்சி, அரசமைப்பு சட்டத்தை முற்றாக அழித்தொழிக்க துடித்த கட்சி, தளபதி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இந்தியா முழுவதும் பேசிய ஒரே கருத்து அதுதான். மீண்டும் பாரதிய ஜனதா பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சிக்கு வந்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிந்து விடுவார்கள், அழித்தொழித்து விடுவார்கள் என்பதுதான். அதை கேட்டு மக்கள் இன்றைக்கு நீங்கள் நாட்டையும் காப்பாற்ற வேண்டும், அரசமைப்பு சட்டத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று இந்தியா கூட்டணிக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களை இன்றைக்கு வெற்றி கனிகளாக தந்திருக்கிறார்கள்.
அருமை தோழர்களே, பாஜக என்பது சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சி. தமிழ்நாட்டிலே வேரூன்றுவதற்கு காலூன்றுவதற்கு எவ்வளவோ பகிரத முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டார்கள். அண்ணாமலையை விட்டு நாள்தோறும் உளர வைத்தார்கள். நாள்தோறும் உளறிக்கொண்டே இருந்தார். ஒவ்வொரு நாளும் அவர்தான் தலைப்பு செய்தி. ஆனால் என்ன ஆனது? நீ என்னதான் தலைப்பு செய்தியாக வந்தாலும் கூட உன்னை ஒருபோதும் ஏற்க மாட்டோம், பாஜகவை ஏற்க மாட்டோம் என்று தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பளித்தார்கள். ஆறு இடத்துல ஜெயிக்க போறோம் சமூக ஊடகங்களில் செய்தியை பரப்பினார்கள். அதுல கோவை ஒன்று, திருநெல்வேலி ஒன்று, தென் சென்னை ஒன்று, இப்படி ஆறு தொகுதிகளை சொன்னார்கள். ஆனால் ஒரு இடத்தில் கூட பாஜக வெற்றி பெற முடியவில்லை. ஏன்? மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். சமூக நீதிக்கு எதிரான கட்சி பாஜக. அந்த பாஜகவோடு கூட்டணியில் இருக்கிற கட்சி தான் இன்றைக்கு இங்கே வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறது. தயவுகூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். வன்னிய பெருங்குடி மக்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். வன்னியர் சமூகத்திற்கென்று உள்ளொதுக்கீடு கொடுத்த கட்சி அதிமுகவா திமுகவா? எம்ஜிஆர் இருந்த போதுதான் சாலை மறியல் போராட்டம் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அவர் புரூக்ளின் மருத்துவமனையில் இருந்த போதுதான் இங்கே பண்ருட்டி ராமச்சந்திரன் பொறுப்பிலே இருந்தார். அதிகார வலிமையுள்ள அமைச்சராக இருந்தார். ஆனால் அவரும் இந்த சமூகத்தை சார்ந்தவர்தான். ஆனால் அன்றைக்கு வன்னிய சமூகத்தின் சார்பிலே முன்வைக்கப்பட்ட இடஒதுக்கீட்டு கோரிக்கை அன்றைக்கு பரிசீலிக்கப்பட்டதா, ஏற்றுக்கொள்ளப்பட்டதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு, பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான் வன்னியர் சமூகத்தின் கோரிக்கைகள் என்ன, அந்த கோப்புகளை கொண்டு வாருங்கள் என்று அந்த கோப்புகளை எடுத்து வந்து பரிசீலித்து தமிழ்நாடு முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மிகவும் பின்தங்கிய சமூகங்களாக இருக்கிறார்கள். அதிலே வன்னியர்கள் பெரும்பான்மையானவர்கள். எனவே வன்னியர்களுக்கும் அதே போல பின்தங்கிய பிற சமூகத்தினருக்கும் நாம் இந்த பொதுவான இடஒதுக்கீட்டிலிருந்து பிரித்தளிக்க வேண்டும் என்று இந்தியாவிலேயே முதன் முதலாக ஓபிசி இடஒதுக்கீட்டில் எம்பிசி என்ற ஒரு பிரிவை உருவாக்கி இருபது விழுக்காடு தந்தவர் யார்? முத்தமிழறிஞர் கலைஞர். இந்தியாவுக்கே வழிகாட்டி. சமூக நீதி கோட்பாட்டை நடைமுறைப்படுத்தியதில் இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர பிசி எம்பிசி என்கிற வகைப்பாடு கிடையாது. தமிழ்நாட்டை தாண்டினால் எல்லா இடங்களிலும் ஓபிசி என்றுதான் சொல்வார்கள். முஸ்லீமும் ஓபிசி தான், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினரும் ஓபிசி தான். பிசி என்றும் பிசி என்றும் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிலிருந்து இருபது விழுக்காட்டை பிரித்து கொடுத்து அதிலே இன்றைக்கு பெரும்பான்மையாக வன்னிய சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் மருத்துவர்களாகவும் பொறியாளர்களாகவும் பேராசிரியர்களாகவும் பெரிய அளவிலே இன்றைக்கு கல்வியில் மேம்பட்டு இருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் போராடியவர்கள் என்பதை விட ஆட்சி அதிகாரத்தில் இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் தான் என்பதை மறந்துவிடக் கூடாது.
தன்னுடைய ஆட்சியையே பறிகொடுத்தவர் சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்கள். அவர்தான் மண்டல் கமிஷனை நடைமுறைப்படுத்தினார். மண்டல் கமிஷனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று போராடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம். அந்த காலத்தில் இந்த இயக்கங்கள் தான் மிக வலுவாக மண்டல் பரிந்துரைக்காக போராடி கொண்டிருந்த இயக்கங்கள். அந்த மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தியதற்காகவே வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்தவர்கள் யார் தெரியுமா? வன்னிய சமூகத்தை சார்ந்த இளம் தலைமுறையினர் கவனமாக கேட்க வேண்டும் தோழர்களே, மிக மிக கவனமாக கேட்க வேண்டும். வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்தவர்கள் பாஜக காரர்கள். அன்றைக்கு அத்வானி தான் தலைவர், பிஜேபி அன்றைக்கு வி பி சிங் ஆட்சிக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருந்தது. பாஜகவுடைய ஆதரவோடும் சேர்ந்துதான் வி பி சிங் வறுமை என்றால் என்னவென்று அவருக்கு தெரியாது. அதிகாரத்தை அவர் திளைத்தவர், மூழ்கி திளைத்தவர். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலே பிறந்தவர், சமூக நீதி கோட்பாட்டிலே நம்பிக்கை உடையவராக இருந்தார். இந்த ஏழை எளிய மக்கள் எல்லாம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அதிகாரம் பெற வேண்டும் என்று விரும்பி சமூக நீதி கோட்பாட்டை நடைமுறைப்படுத்துவதற்காக மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தினார். அந்த மண்டல் பரிந்துரையை எதிர்த்து இந்த தமிழ்நாடு வட இந்தியா முழுவதும் யாத்திரை நடத்திய கட்சி பாஜக. யார் தலைமையில்? அத்வானி தலைமை. அதற்கு முன்பு பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர்கள் யாரும் நீதிக்கு வந்ததில்லை. நம்ம மாதிரி சாலை மறியல் போராட்டம் நடத்தி எங்கேயாவது பார்த்திருக்கிறீர்களா? பேரணி நடத்தி பார்த்திருக்கிறீர்களா? ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்களா? பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கிறார்களா? பேரணி நடத்தி எங்கள் கோரிக்கை இதுதான், எங்கள் கோரிக்கை நிறைவேற்றுங்கள் என்று தமிழ்நாட்டிலே எங்கேயாவது பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள் பார்ப்பனர்கள் மனு கொடுத்ததாக சான்றுகள் உண்டா? சொன்னா நடக்கும் அவங்களுக்கு. இந்தியா முழுக்க பேரணி நடத்த மாட்டார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்த மாட்டார்கள், தடியடி வாங்க மாட்டார்கள், கைது நடவடிக்கை இருக்காது, வழக்கு இருக்காது. அப்படி ஒரு செல்வாக்கு படைத்த சமூகம். அந்த சமூகத்தை முதன் முதலில் வீதியிலே இறக்கியவர்கள் பிஜேபி சமூகத்தை சார்ந்தவர்கள். யாருக்கு எதிராக என்றால் அவர்களுக்கு கோரிக்கை வைத்தல்ல, ஓபிசி மக்களுக்கு, அதாவது வன்னியர் உட்பட. அவங்க எல்லாம் ஓபிசி தான் அகில இந்திய கோட்டாவில். தமிழ்நாட்டில் எம்பிசி, ஆல் இந்தியா கோட்டான்னா ஓபிசி. வன்னியர்கள் உட்பட இவர்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்திய வி பி சிங் அவர்களின் ஆட்சியை கவிழ்த்தது மட்டுமில்லாமல் அதை எதிர்த்து பெரிய போராட்டத்தை நடத்தியது பாஜக. அன்றைக்கு வி பி சிங் அவர்களுக்கு துணையாக நின்றவர் தலித் சமூகத்தை சார்ந்த ராம்நாத் பாஸ்வான். அவருக்கு துணையாக இருந்த தலித் சமூக மக்களுக்கான இடஒதுக்கீட்டை எதிர்க்க கூடாது, இந்த மண்டல் பரிந்துரை நடைமுறைப்படுத்துவதற்கு காரணமாக இருந்த இயக்கம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே திராவிட முன்னேற்ற கழகம் அகில இந்திய அளவிலே. தோழர்களே, சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சியோடு கூட்டு வைத்துக் கொண்டு மேடையிலே அண்ணாமலை போன்ற பிற்போக்கு சக்திகளை உட்கார வைத்துக் கொண்டு இன்றைக்கு ஓட்டு கேட்கிறார்கள். இது நியாயமா என்பதை வன்னிய சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள், பொதுமக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இருபது விழுக்காடு கொடுத்த திமுக உங்களுக்கு பகை, இடஒதுக்கீடே கூடாது என்று சொன்ன பாஜக உங்களுக்கு நட்பா? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இது எவ்வளவு பெரிய முரண்பாடு, எவ்வளவு பெரிய முரண்பாடு. எந்த காலத்திலும் பாஜகவோடு கூட்டு சேர்ந்து இருக்க கூடாது பாட்டாளி மக்கள் கட்சி. ஏனென்றால் அவர்கள் உண்மையிலேயே சமூக நீதியின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தார். ஏன் பிஜேபி எதிர்க்கிறோம்? திமுக நினைச்சா நாளைக்கே உறவாட முடியும். மத்தியிலே ஆட்சியில் இருப்பவர்களோடு இவர்கள் உறவாடினால், நட்புறவாடினால் அண்ணா திமுக தூக்கி போட்டுருவாங்க. திமுக இல்லாதனால்தான் அண்ணா திமுக கூட வச்சுக்கிட்டாங்க. அண்ணா திமுக இல்லாதனால்தான் இன்னைக்கு பாமகவை கூட வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு திமுக பிஜேபியோட சேர்ந்து சொன்னா யாருமே தேவையில்லை அவர்களுக்கு, பிஜேபி காரர்களுக்கு. அப்படி அவர்கள் உறவாட முடியும். ஆனால் ஏன் தளபதி அவர்கள் தொடர்ந்து பிஜேபி எதிர்க்கிறார், துணிந்து எதிர்க்கிறார்? ஒரே காரணம் தான், பிஜேபி சமூக நீதிக்கு எதிரான கட்சி, இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி, ஓபிசி உள்ளிட்ட ஏழை எளிய மக்களுக்கு, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிரான கட்சி. அந்த கட்சி இந்த மண்ணை சாதிய சனாதன சக்திகள் ஒருபோதும் ஆக்கிரமித்து விடக் கூடாது. பிஜேபி போன்ற சக்திகள் இந்த மண்ணிலே வேர்பிடித்து விடக் கூடாது. அதற்கு திமுகவோடு இருந்துதான் நாம் அவற்றை விரட்டி அடிக்க முடியும் என்ற புரிதலில் தான் நாம் தொடர்ந்து பயணிக்கிறோம். இந்த இடத்தில் வந்து நிற்கிறோம். எனது அருமை சகோதர சகோதரிகளே, வன்னியர்களும் ஆதிதிராவிடர்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. இரண்டாயிரத்தி பதினொன்றிலே அப்படித்தான் பாமகவையும் விடுதலை சிறுத்தைகளையும் இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வைத்துக் கொண்டார், தேர்தலை சந்தித்தார். எந்த காலத்திலும் இரண்டு சமூகத்தினரும் மோத வேண்டும் என்று வன்முறைகளை தூண்டி அவர்கள் வெளிப்படையாக எந்த கூட்டத்திலும் பேசியது கிடையாது. ஆனால் இன்றைக்கு வாக்கு கேட்கிற இடத்தில் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் இந்த இரண்டு சமூகமும் மோதிக்கொள்ளட்டும் என்று நினைக்கிறார்கள் என்கிறார்கள். ஒருபோதும் கிடையாது. வன்னிய சமூகமும் உழைக்கிற சமூகம்தான், குடிசைகளில் வாழுகிற சமூகம்தான். ஓடியாடி உழைத்தால் தான் கஞ்சி காய்ச்சி குடிக்க முடியும் என்கிற நிலையிலே லட்சக்கணக்கான மக்கள் இங்கே இருக்கிறார்கள். கல்வி இல்லாமல் நீண்ட காலம் வஞ்சிக்கப்பட்ட சமூகம், வேலைவாய்ப்பு அரசு வேலைவாய்ப்பு இல்லாமல் வஞ்சிக்கப்பட்ட சமூகம். அதனால்தான் எம்ஜிஆர் அதை உதாசீனப்படுத்திய போது கலைஞர் அந்த கோப்புகளை எடுத்து இவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், இவர்களுக்கு இடஒதுக்கீடு தருவோம் என்று தந்தவர். அதன் பிறகு இந்த இடஒதுக்கீட்டை நீங்க பார்த்தால் அதிமுகவின் பங்களிப்பு என்பது ஒரே ஒரு முறைதான். எம்ஜிஆர் ஒரே ஒரு முறைதான் இடஒதுக்கீட்டை உயர்த்தினார். அவர் வருமான வரம்பின் அடிப்படையிலே, பொருளாதார அடிப்படையிலே இடஒதுக்கீட்டை கொண்டு வரலாம் என்று பாஜக கொள்கையை நடைமுறைப்படுத்த துணிந்தார். ஒரு அரசாணை பிறப்பித்தார். அப்போது அதை எதிர்த்து கலைஞர் அவர்களும் ஆசிரியர் வீரமணி அவர்களும் போராட்டம் நடத்துவோம் என்று அறிவித்தார். அந்த நேரத்தில் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்தது.
அன்றைக்கு போராட்டம் திமுகவும் திராவிடர் கழகம் நடத்தியது. இதெல்லாம் வரலாறு. பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது, சமூக அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும், அதுதான் சமூக நீதி. நீங்கள் பிராமண சமூகத்தினுடைய கோரிக்கையை கொண்டு வந்து கோட்பாடாக வைக்க பார்க்கிறீர்கள் என்று எம்ஜிஆருக்கு எதிராக கலைஞரும் ஆசிரியர் வீரமணி அவர்களும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அந்த காலகட்டத்தில் ஒரு தேர்தல் நடந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது என்று கருதுகிறேன். அந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் இரட்டை இலை சின்னமே படு தோல்வியை தழுவியது. எம்ஜிஆர் காலத்திலேயே இரட்டை இலை சின்னம் தோற்று போனது. ரெண்டே ரெண்டு இடங்களில் தான் அதிமுக அன்றைக்கு வெற்றி பெற்றது. பெரிய தோல்வியை சந்திக்க நேர்ந்தது. அதன் பிறகுதான் எம்ஜிஆர் பயந்தார், பின்வாங்கினார். முப்பத்தைந்து விழுக்காடாக ஓபிசிக்கு இடஒதுக்கீடு இருந்ததை ஐம்பது விழுக்காடாக மாற்றினார். அந்த முப்பத்தி ஐந்தாக உயர்த்தியது கலைஞர். அதுக்கு முன்னால் இருபத்தி அஞ்சு சதவீதமா இருந்தது. எஸ்சி எஸ்டிக்கு பதினாறு சதவீதமா இருந்தது, பதினெட்டு சதவீதமாக உயர்த்தினார். பதினாறு சதவீதமாக இருந்த எஸ்சி எஸ்டி மக்களின் இடஒதுக்கீட்டை பதினெட்டாக உயர்த்தியவர் கலைஞர். இருபத்தைந்து சதவீதமாக இருந்த ஓபிசி இடஒதுக்கீட்டை முப்பத்தைந்து சதவீதமாக உயர்த்தியவர் கலைஞர். அவர் வருமான வரம்பை ஒரு அளவுகோலாக கொண்டு வந்த போது எதிர்ப்பு தெரிவித்ததால் அவர் அதை ஐம்பதாக உயர்த்தினார். அப்படி ஐம்பதாக உயர்த்திய நிலையிலேதான் அவர் நாடாளுமன்ற தேர்தலில் சந்தித்த தோல்வியை காரணமாக வைத்துதான் அவர் ஐம்பதாக உயர்த்தினார். அந்த ஐம்பதை முப்பது மேம்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, இருபது மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு என்று பிரித்து அதையும் பாதிக்கப்பட்டவர்கள் பயன்பெற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில், மிக மிக பின்தங்கிய மக்கள் பயன்பெற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில் இருபது விழுக்காடாக பிரித்துக் கொடுத்தவர் கலைஞர். இங்கேயும் கலைஞர் வருகிறார். அந்த ஓபிசி இடஒதுக்கீட்டை முஸ்லிம்களுக்கு மூணரை சதவீதம் பிரித்துக் கொடுத்தவர் கலைஞர். கிறிஸ்தவர்களுக்கு சதவீத இடஒதுக்கீட்டை பிரித்துக் கொடுத்தவர் கலைஞர். அவர்கள் வேண்டாம் என்று அதை திரும்ப கொடுத்து விட்டார்கள், அது வேறு. பழங்குடி மக்களுக்கு என்று தனியே ஒரு விழுக்காடு. அதுக்கு முன்னாடி ரெண்டு மொத்தமே எஸ்சி எஸ்டி பதினெட்டு சதவீதம் இருந்துச்சு. இப்போ எஸ்சிக்கு பதினெட்டு, எஸ்டிக்கு ஒன்று, பத்தொன்பதாக பழங்குடி மக்களுக்கு என்று தனியே ஒரு விழுக்காட்டை தந்தவர் கலைஞர். இந்த இடத்திலும் திமுக தான், இந்த இடத்திலும் கலைஞர் தான், இந்த இடத்தில் அதிமுகவோ வேறு கட்சிகளோ கிடையாது. அந்த எஸ்சிக்கான பதினெட்டு சதவீதத்தில் அருந்ததியர்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள். எப்படி ஓபிசியில வன்னியர்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள் என்று கருதி இருபது விழுக்காடு தந்தாரோ, அதே போல எஸ்சி மக்களிலேயே அருந்ததியர்கள் அல்லது சக்கிலியர்கள் என்று இந்த பகுதியில் அழைக்கப்படுகிற மக்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள், அவர்களுக்கு மூணு சதவீதம் தர வேண்டும் என்று உள்ளொதுக்கீடு தந்தவர் கலைஞர். சமூக நீதி என்றால் கலைஞர். தமிழ்நாட்டு அரசியலில் கலைஞர் என்றால் சமூக நீதி, சமூக நீதி என்றால் கலைஞர். இந்த சமூக நீதி வரலாற்றை எடுத்தால் இதில் கலைஞருடைய பங்களிப்பு தான் அதிகம். அவர் மட்டும்தான் அதை கவனமாக கொண்டு கையாண்டு வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட கட்சியை எதிரியாக பார்க்கிறார்கள். சமூக நீதி அடியோடு அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற பாஜகவோடு கைகோர்த்து நிற்கிறார்.
பாமகவை சார்ந்த வாக்காளர்களும் இதை தயவு கூர்ந்து கவனத்திலே கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே வெறும் வாக்கு வங்கி அரசியல் செய்யக்கூடியவர்கள் ஒருபுறம் அதிமுக வேட்பாளரையே நிறுத்தாமல் மேலிடத்து உத்தரவால் மறைமுகமாக பாமகவுக்கு ஆதரவு காட்டுகிறார்கள். இதுக்கு எதுக்கு அச்சாரம்னா, அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சேரட்டும், அதை பத்தி நமக்கு கவலை இல்லை, சேரட்டும். ஆனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் கொள்கை அடிப்படையில் என்பதை தயவு கூர்ந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுகவை இன்றைக்கு மெல்ல மெல்ல விழுங்கி அதன் வலிமையை இழக்க செய்யக்கூடிய வேலைகளை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. பாஜகவுக்கு இன்றைக்கு பாமக வேலை செய்து ஊர் ஊராக போய் சின்னம் வளர்த்துக் கொண்டு வரைந்து கொண்டிருக்கிறது. பாமகவில் இருக்கிற இளைஞர்கள் பாஜகவுக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுக்கிற ஒரு கட்சியாகத்தான், கழகமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. இதை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. ஆகவே வெறுமனே ஓட்டு கேட்டு விட்டு போகிற ஒரு இயக்கமாக இந்த கூட்டணி கட்சிகள் இல்லை. நாட்டை பாதுகாப்பதற்கும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் சமூக நீதியை பாதுகாப்பதற்கும் தான் நாம் கைகோர்த்து நிற்கிறோம். அகில இந்திய அளவிலே இன்றைக்கு பாஜக ஒரு கட்சியை கண்டு அச்சப்படுகிறது, ஒரு மாநில கட்சியை கண்டு அச்சப்படுகிறது என்றால் அது இந்தியாவிலேயே திமுக தான் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது, மறந்துவிட முடியாது. ஏன்னா ராகுல் காந்திக்கு இவ்வளவு பெரிய ஊக்கத்தை தந்ததே தளபதி தான். காங்கிரசோடு எல்லா கட்சிகளையும் கொண்டு வந்து சேர்த்ததே நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான். கெஜ்ரிவால் ஒரு புறம் கிடந்தார், அகிலேஷ் யாதவ் இன்னொரு புறம் இருந்தார், லாலு பிரசாத் யாதவுடைய மகன் தேஜஸ்வி யாதவ் ஒரு புறம் சிதறி கிடந்தார். மம்தா பானர்ஜியை யாராலும் ஒருங்கிணைக்க முடியாது என்கிற நிலையிலே அவர் செயல்பட்டுக் கொண்டிருந்தார். இவ்வளவு பேரையும் ஒரு இழையிலே கொண்டு வந்து இணைத்த பெருமை, ஒரு நூலிலே கோர்த்த பெருமை தமிழ்நாட்டு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களை சாரும். அப்படிப்பட்ட அண்ணன் அவர்களின் ஆட்சி, கடந்த மூன்றாண்டு கால ஆட்சி, இந்த மக்களுக்கான நல்லாட்சி என்று சான்றிதழ் வழங்கக்கூடிய வகையிலே அன்னியூர் சிவா அவர்களுக்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். அவர் குறைந்தது ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். எதிர்த்து போட்டியிடக்கூடிய அனைத்து வேட்பாளர்களும் டெபாசிட் இழக்க வேண்டும். அதுதான் நீங்கள் கலைஞர் அவர்களின் அரசியல் வாரிசு, அரசியல் வாரிசு. திமுக அவ்வளவுதான், கலைஞர் இல்லை என்று பல பேர் மனப்பால் குடித்தார்கள். எனவே திமுக சிதறி போகும், திமுக ஆட்சிக்கு வராது, கலைஞரை போல இவர் ஆற்றல் கொண்டவர் இல்லை என்றெல்லாம் நினைத்தார்கள். ஆனா எச் ராஜாவை இந்த விஷயத்துல பாராட்டணும். எச் ராஜா சொன்னார், கலைஞரை விட மோசமான ஆள் ஸ்டாலின். அதுக்கு என்ன அர்த்தம்னா, தாய் எட்டு டேஞ்சரஸ், தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பார்கள். கலைஞர் எட்டு அடி பாய்ந்தால் தளபதி பதினாறு அடி பாய்ந்திருக்கிறார். பாஜகவை ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டார். ஒவ்வொரு நாளும் செய்தி. இன்னைக்கு எங்கே பிஜேபி என்று சொல்லக்கூடிய நிலை உருவாகிவிட்டது. ஒரு காலம் தமிழ்நாட்டில் அவர்களால் கால் ஊன்ற முடியாது, அதற்கு வாய்ப்பே இல்லை. திமுகவும் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளும் இருக்கிற வரையில் சமூக நீதியை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது. சனாதன சக்திகள் தமிழ்நாட்டில் வேரூன்ற முடியாது. அப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்த தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் இந்த மூன்றாண்டு கால ஆட்சி மக்களுக்கான நல்லரசு என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை அதிமுக பாமக வாக்காளர்கள் உட்பட அவர்களுக்கும் சேர்த்து நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். உங்கள் வாக்குகள் அனைத்தையும் உதயசூரியன் சின்னத்திலே முத்திரையிட்டு அணியூர் சிவா அவர்களை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தை, வேட்பாளர் அன்னியூர் சிவா அல்ல, தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான். வேட்பாளர் அன்னியூர் சிவா அல்ல, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான் வேட்பாளர். ஆகவே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். இந்த வெற்றியில் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளின் உழைப்பு, பங்களிப்பு மகத்தானதாக இருக்க வேண்டும். வாக்குகளை சிதறடிக்க முயற்சிப்பார்கள், விலைக்கு விலைக்கு பேச முயற்சிப்பார்கள். அதற்கெல்லாம் ஒருபோதும் இடம் கொடுக்காமல் நீங்கள் என்னதான் ஜம்பம் அடித்தாலும் துட்டிக்கரணம் போட்டாலும் எங்கள் வாக்குகள் உதயசூரியனுக்கே என்று நீங்கள் உறுதியாக முடிவெடுக்க வேண்டும். அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும், வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், அன்னியூர் சிவாவின் சின்னம், தளபதி வாழ்த்து பெற்ற சின்னம்.